வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை. இன்னைக்கு உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிற நாள். உங்கள் கேள்வியை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
நிறைய பேர் இந்த ஐடிசி பத்தி பேசிருக்கீங்க உங்க சேனல்ல. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ உங்க நம்ம ஆடியன்ஸ் வந்து இப்போ ஐடிசியும் ஐடிசி ஹோட்டலும் விலை இறங்க போறது டிமர்ஜர் ஆகி லிஸ்ட் ஆகும்போது, அதனால ஐடிசி இப்போ கன்சிடர் பண்ணாம அந்த டிமர்ஜர் ஆயிட்டு லிஸ்ட் ஆன பிறகு பிரைஸ் கரெக்ஷன் ஆகும்போது அப்ப நாங்க கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்குறாங்க.
பண்ணிக்கோ. இதில் என்ன கேள்விக்கு இருக்குது?
கொஞ்சம் இலாபரேட்டா சொல்லுங்க. ஏன் நீங்க பிரைஸ் கரெக்ஷன் ஆகுமா ஆகாதா? ஆனா இவ்வளவு நீங்க நினைக்கிறீங்க ஆகும், அதனால ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய்க்கு வெயிட் பண்ணுமா, இல்லாட்டா ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இது ரெண்டு ரூபா மூணு ரூபா ஆகுமா, பத்து ரூபா ஆகுமா, இருபது ரூபா ஆகுமான்னு எனக்கு ஜோசியம் தெரியாது.
ம்.
பட் நேச்சுரலி ஒரு கம்பெனியோட ஒரு டிவிஷனை அதுலேருந்து பிரிச்சிங்கன்னா அந்த கம்பெனியோட வேல்யூ குறையணும்.
ம்.
நார்மலாக என்னென்னா, ஐடிசி ஹோட்டல் எந்த வேல்யூக்கு லிஸ்ட் ஆகுதோ அந்த வேல்யூ இதில் குறையணும்.
ம்.
பட் ஆனால் மார்க்கெட்டில் has crazy connections. Market is not rational. So சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஐடிசி ஹோட்டல்ஸ் போயிடுச்சுன்னா ஒரு பெரிய பர்டன் போயிடுச்சு, ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் ஏறும், அதனால விலை ஏற்றலாம்.
ம்.
இல்லை மார்க்கெட் மூடே சரியில்லைன்னு இறக்கலாம். அதை என்னால் கெஸ் பண்ண முடியாது.
ம்.
As far as I am concerned today, as at January fifth வரைக்கும் I am owner of both I T C and I T C hotels. எனக்கு பத்து ஷேருக்கு ஒரு ஷேர் பிரித்து கொடுக்க போகிறான்.
ம்.
ரெண்டுத்தையும் நான் ஜேபில் வச்சுக்க போகிறேன். ஒன் திங் டெஃபினட்டாக தெரியும், ஐடிசி ஹோட்டலோட விலை விழும். ஏன்னா பிஏடி விற்பான். அண்ட் இன்னைக்கு ஒன்றும் ஆகாது, பத்து வருஷத்துக்கு கழித்து it will become India second largest hotel chain. ஏன்னா தனி லெவல் ஸ்க்ரூட்டினி நடக்கும், மார்க்கெட் ப்ரெஷர் இருக்கும். So they will try to compete better. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியன் ஹோட்டல்ஸோட நம்பர் ஆஃப் ரூம்ஸு, இதோட நம்பர் ஆஃப் ரூம்ஸு அதெல்லாம் வச்சு கணக்கு போடுவாங்க. அந்த கணக்கு வழக்கெல்லாம் சரிப்பட்டு வராது, ரைட்டாக? மார்க்கெட்டுக்கு வந்து என்ன நினைக்கிறதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அன்னைக்கு மார்க்கெட்டோட மூடு எக்ஸூபரண்ட்டாக இருந்தால் இது ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நூறுரூவா கூட லிஸ்ட் ஆகலாம். மார்க்கெட் நெகட்டிவாக இருந்ததுன்னா இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் கீழே வரலாம். இது நம்மளால் வேல்யூலாம் சொல்ல முடியாது.
ம். சில பேர் என்ன கேக்குறாங்கன்னா, இப்போ என் கையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒன் லேக் இருக்கு, நான் இப்போ ஐடிசி வாங்கினேன்னா அது லிஸ்ட் ஆன அன்னைக்கு வந்து அது வந்து விலை ஐடிசி ஹோட்டல்ல வச்சுட்டு இது ஐடிசி விட்டு ஒரு ஆர்பிட்ராஜ் இருக்கான்னு கேக்குறாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்படிலாம் ஆர்பிட்ராஜ் ஒண்ணுமே கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள்கிட்ட ஐம்பதாயிரரூபா ஒரு லட்ச ரூபா இருந்தால் ஷார்ட் டேர்ம் கேம்ஸே விளையாடாதீங்க. ஒரு அஞ்சாயிரரூபா ஐடிசியில் போட்டு மீதியை கோல்டு பீஸில் போடுங்க.
ம்.
அப்புறம் இன்னொன்று கேள்வி எல்லாருக்கும் என்ன இருக்குன்னா, இப்போ என்கிட்ட இது டென் ஷேர்ஸ் தான் ஒரு ஷேர் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எங்ககிட்ட டென் ஷேர்ஸ் இல்லை, ஒரு சிக்ஸ் ஷேர்ஸ் தான் இருந்தால் எங்களுக்கு ஏதாவது கிடைக்குமா?
நாலு ஷேர் இப்போ எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கிறது. ஆறாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு.
ஆனா கம்மியா பத்து கம்மியா இருந்தா ஒன்றும் கிடைக்காது.
ஏதோ ரவுண்டிங் ஆஃப் கொடுப்பான், பத்து ரூபா அஞ்சு ரூபா, அதை வச்சு என்ன பண்ண போகிறீங்க? So you round it off to ten. Sufficient time கொடுத்தாச்சு. Round it off to the nearest ten.
ம் அப்புறம் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர்ல நிறைய பேர் கேட்குறாங்க கேள்வி. இது இப்போதான் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர் கொஞ்சம் சரியாகும். ஏன்னா இப்போ ஐடிஎஃப்சி வேற திடீர்னு ஏதோ ஆயிரத்து ஐடிஎஃப்சில திடீர்னு வந்து லாஸ்ட் ஒன் ஹவர்ல பயங்கரமா இறக்கினாங்க மார்க்கெட்ல. அதாவது இந்த எல்லா மைக்ரோ ஃபைனான்சிங்லாம் ஐடிஎஃப்சியும் இறங்கிதான்.
ஐடிஎஃப்சியும் மைக்ரோ ஃபைனான்ஸ் கொடுத்துருக்காங்க, அதனாலையும் இறக்கியிருக்கலாம். இது வெல் நோன் ப்ராப்ளம்மு. இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து கண்ணன் ஒரு ஆள் வந்து சூசைட் பண்ணிட்டார். அதை பற்றி டீட்டெயில்டாக இன்னொரு சேனலில் பேசியிருக்கேன். முப்பத்தேழு நாற்பது வயசு தான் ஆறுது. ஆட்டோ டிரைவர், ஏழாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு. அவருக்கு வந்து கிரெடிட் கார்டு டெட்டு எல்லாரும் கொடுத்துருக்காங்க. அவர் சொல்கிறது மூணு பேங்க்கு கிரெடிட் கார்டு கொடுத்து இவர் ஒரு லட்ச ரூபாய்க்கு நாலு லட்ச ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கட்டினேங்கிறாரு. ப்ரெஷர் தாங்காமல் சூசைட் பண்ணிட்டாரு. லோவர் லெவல்ஸ் ஆஃப் சொசைட்டியில் there is distress. அதனால் அது இன்றைக்கி நாளைக்கு ரிக்கவர் ஆகாது. ஸோ இவங்க வந்து ஒரே ஆளுக்கு நாலு லோன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா லோன் கொடுக்கலான்னா நாலு பேர் இருபத்தஞ்சாயிரரூவா கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ரிக்கவர்லாம் பண்ண முடியாது. And they have to put more money, write off that loan and start fresh. அதில் வந்து எந்த ப்ரமோட்டர்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கானோ அவன் தான் சர்வைவ் ஆகிடுவான். ஹண்ட்ரட் பர்சன்ட் பேடாக போகாது, முப்பது பர்சன்ட் வரைக்கும் பேடாக போகும். அதை they have to write it off and restart the business. I D F C has the knowledge and the skill. அவன் டெஃபினட்டாக பண்ணுவான்னு நான் நம்புகிறேன். Because I know Vaidyanathan's background, I think he is capable of doing it. IndusInd பேங்க்கில் வந்து they have the money power, they can do it நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னோட ஐடியா. உங்களுக்கு பயமாக இருந்தால் என்ட்ரு ஆகாதீங்க. Because நேற்று தான் கண்ணன் சூசைடு வந்தது. மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர்னால் இவர் தான் டார்கெட் பண்ணுறது. இது மாதிரி ஆளு தான். ஏழாம் கிளாஸ் படிச்சிருக்காரு, ஆட்டோ ஓட்டுறாரு. இவருக்கு கிரெடிட் கார்டே கொடுத்துட்டாங்க நாலு பேர். ஸோ இது மாதிரி sector is in lot of pain. Auto ஓட்டினா தானே அவன் கடன் அடைப்பான். அண்டு ஆட்டோ ஓட்டி எங்கே கடன் அடைக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் எப்படி சம்பாதிக்கிறது? So you have to write off and restructure it.
ஆனா இது இந்தியாவில தான் நமக்கு சிபில்லாம் இருக்கு. எப்படி சிபில்லாம் பார்க்காம கொடுக்குறாங்க நம்ம பேங்க்லாம்?
அதெல்லாம் நீங்கள் பேங்க்கை தான் கேட்கணும். நீங்கள் தானே இப்போ விலையை இறக்கினீங்கன்னா கேள்வி கேட்கறது தானே.
ம்.
See, one thousand nine fifty இருந்தது அந்த ஷேரோட விலை இண்டஸ்இண்டு. நம்ம ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆமா.
நீங்கள் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் இறக்கிட்டீங்க அதை.
ம். ம்.
ம்.
கேள்வி கேட்காமையா ஃபிஃப்டி பர்சன்ட் இறக்கியிருக்கீங்க? When you sell a share.
ah Indus நீங்க சொல்லும்போது அதுல ஒரு கேள்வி இருக்கு, அதையும் கேட்டுருக்கேன் நான். ஏன்னா நீங்க இண்டஸ்ன்னு சொல்லும்போது அந்த கேள்வியும் இப்போ வந்திருக்கு. அதுல வந்து ஆர்பிஐ வந்து ஏதோ மானிட்டரி பெனல்ட்டி ஏதோ டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் போட்டிருக்காங்களே, அது என்னது அர்த்தம்? அது என்னாச்சு?
பஸ், ஆர்பிஐ எல்லார் மேலேயும் ஃபைன் போட்டிருக்கான்.
ம்.
ஹெச்டிஎஃப்சி பேங்க் மேலேயும் தான் ஃபைன் போட்டிருக்கான். மெயின் டைம் நீ கொடுத்த கடனை உன்னால் கலெக்ட் பண்ண முடியுமா? கலெக்ட் பண்ண முடியலனால இன்னும் காசு இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? Can you raise more money? In IndusInd Bank it can raise more money.
ம்.
அது வந்து மெதுவாக பணத்தை கலெக்ட் பண்ண முடியும்.
ம்.
ஒரு thirty percent of this micro finance portfolio write off பண்ணால் கூட ஒன்றும் பெருசாக ஆகாது. Because ப்ரமோட்டர் காசு போடுவான்.
ம். ம்.
நம்ம வந்து கிளியராக த்ரீ ஃபிஃப்டியில் அதை டிஸ்கஸ் பண்ணோம். நைன் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரடில் ஒரு வாட்டி டிஸ்கஸ் பண்ணோம். It went to thousand nine fifty. இன்றைக்கி இறங்கி it is at nine hundred. இதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வைர ஊசியாக இருந்தாலும் நான் வாங்குவேன்னு சொல்கிறீங்கல்ல, வைர ஊசி நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடில் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி வலிக்கும்.
ம். சரி சரி, திட்டாதீங்க.
இல்லை இல்லை, முந்நூறுரூவாய்க்கு வாங்கினா வலிக்காது.
ஆமா ஐயா, ஆனா வலிக்கும் போது உங்ககிட்ட தானே வரணும் நாங்க.
அதனால இப்போதைக்கு பொறுமையாக இருங்க. முந்நூறு நூறு இரநூறுவா விழலாம்.
ம்.
மைக்ரோ ஃபைனான்ஸ் பற்றி இன்னும் நியூஸ் வரும்.
ஆ.
So they have to get out of it. அது கெட் அவுட் ஆகிறதுக்கு ஒரு மூணு குவார்ட்டர் ஆகும். ஒரு குவார்ட்டருக்கு முன்னாடி தான் லோன் நிறுத்தியிருப்பான் கொடுக்கறதுக்கு.
ஆமா.
வேற எங்கேயாவது லோன் கொடுக்கணும் இப்போ.
ம்.
அண்ட் அதை ஸ்லோவாக இந்த என்பிஏ ரைட் ஆஃப் பண்ணணும். இது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும்.
ம்.
அது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான்.
ம். ம். இப்போ யூஎஸ்ல இந்த மாதிரி லோன்லாம் சிக்காம் போது கவர்மெண்ட் உள்ள நான் வந்து எல்லாம் சால்வ் பண்ணி என்ன பணத்தை அவங்களே செட்டில் பண்றாங்க. நம்ம கவர்மெண்ட் பண்ணுமா அது?
இப்போ அமெரிக்காலையும் ப்ரைவேட் லோனெல்லாம் செட்டில் பண்ண மாட்டான்.
ம். ஏன்னா பேங்கே சிக்காம் போது
பேங்க்கு சிக்கான போது ஈக்விட்டியை ஜீரோ ஆக்கிட்டு வந்து எந்தையும் ஷேர் வேல்யூவை ஜீரோ ஆக்கிட்டு வெறும் டெபாசிட்டருக்கு மட்டும் காசு கொடுப்பாங்க. அது இந்தியாலையும் கொடுப்பாங்க.
சரி, இன்னொன்னு கேள்வி என்ன இருக்குன்னா, இதே நீங்க கேட்டதுனால இது மாரி எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் இது மாதிரி நாலஞ்சு Credit card இருந்து இது மாதிரி லோன்ஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு நாங்க என்ன அட்வைஸ் கொடுக்கலாம்? இது மாதிரி மாட்டின்ட்டாங்கன்னா, நம்ம கண்ணன் மாரி அந்த ஆட்டோ டிரைவர் மாதிரி மாட்டிட்டாங்கன்னா நம்ம என்ன என்ன அட்வைஸ் கொடுக்கலாம்? என்ன கொடுப்பீங்க நீங்க அட்வைஸ்?
ஒரு ஆள்கிட்ட பேசி பேங்க்கிட்ட பேசி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து லோனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். செட்டில்மெண்ட் பேசணும். செட்டில்மெண்ட் பேசி கொஞ்சம் கொஞ்சமாக பேங்க்கை குறைக்கணும். ஆர்பிஐ நார்ம்ஸு கிளியராக இருக்குது. யார் எப்போ கூப்பிடலாம், யார்கிட்ட பேசலாம், எப்படி பேசலாம்னு எல்லாம் இருக்குது. அந்த பேங்க் சொன்ன பேச்சு கேட்கலன்னா போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்ச லாயரை வச்சுக்கிட்டு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் பேசி அட் எனி பாயிண்ட் செக்கு கொடுத்துறாதீங்க. செக் கொடுத்தா பவுன்ஸ் ஆயிடுச்சுன்னா அது கிரிமினல் கேஸ் ஆகிடும்.
ம். ஓகே, என்னாலும் செக்கை கொடுக்காம இருக்கணும்.
செக்கு கொடுத்தா தான் கிரிமினல் கேஸு. கார்டு தேய்ச்சா கிரிமினல் கேஸ் கிடையாது. ஸோ செக் கொடுக்காதீங்க, பேமெண்ட்டை டிடியாக பண்ணுங்க, ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். But it's a matter of time. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உங்களை துரத்துவான்.
ம்.
அது பொறுமையா
இதுக்கெல்லாம் ஹேண்டில் பண்ணணும். இதுக்கு பெஸ்ட்டு வந்து கார்டு வாங்காமல் இருக்கிறது. பட் யார் ஆசையை விட்டது? முப்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கார்டு வாங்கி தேய்ச்சா இதுதான் ஆகும்.
அது சரி, இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, நம்ம இந்தியன் ருபி பத்தி. இந்தியன் ருபி உயர்ந்துருக்கு, அது நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டை என்ன எஃபெக்ட் ஆக போகுது?
நம்மளை பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா நம்ம வந்து நிறைய கோல்டு வாங்கி வச்சுருக்கோம். ருப்பி ஃபாஸ்ட்டாக விழுந்தால் கோல்டு இம்பேக்ட் ஆகும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஐடி ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சுருக்கோம், ஃபார்மா ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சுருக்கோம், நம்ம டாடா மோட்டார்ஸ் வச்சுருக்கோம், பஜாஜ் ஆட்டோ வச்சுருக்கோம். இவங்க எல்லாருமே எக்ஸ்போர்ட் கம்பெனி. டிசிஎஸ் இருக்குது, இன்ஃபோசிஸ் இருக்குது, டாக்டர் ரெட்டி இருக்குது, நாட்கோ இருக்குது, சன் ஃபார்மா இருக்குது.
ம்.
இதெல்லாம் earn their money in dollars. So dollar depreciation is good. Bajaj fifty percent turnover is outside India.
ம்.
Tata Motors, J L R is outside India. So depreciation is favourable to me than unfavourable.
சரி, கடைசி கேள்வி என்னன்னா, இப்போ வருஷம் முடிஞ்சாச்சு, இதான் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, அப்புறம் இந்த வருஷம் ஆயிடும். ஸோ அடுத்த வருஷம் நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? நம்ம எக்கானமி, வேர்ல்டு எக்கானமி சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், மார்க்கெட் என்ன ஆகும், நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம டிஃபன் காஃபி ரேஞ்ச்லேருந்து லஞ்ச் போட ரேஞ்ச் வருமா? ஏன்னா நம்ம ஒரு வருஷமா டிஃபன் காஃபி சாப்பிட்டுருக்கோம்.
அது என்ன, I don't see it happening, but markets will be violent. ஏன்னா Trump is very unpredictable. And இப்போ ட்ரம்ப் சொன்ன பேச்சே ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி கேட்க மாட்டேங்குது.
ம்.
அவர் ஒரு ஆர்டர் போட்டார், பட்ஜெட் பாஸ் பண்ணாதுன்னு.
ம்.
In spite of that, all Republicans and went and passed the budget. அதனால whether he will be able to control his own party பார்ப்போம். But we are in for volatile times, wait பண்ணுவோம். மார்க்கெட்டு இன்னும் ஓவர் வேல்யூடாக தான் இருக்குது. பல செக்டர்ஸ் இப்போ fifty two week low touch பண்ணியிருக்கு.
ம்.
அது இன்னும் ஸ்ப்ரெட் ஆனால் நல்லாயிருக்கும்.
சரி, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஆனந்த் சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்க பார்க்க வற்புறுத்துங்க.
நன்றி, வணக்கம். எங்களுக்கு வந்து ஒரு ஹிந்தி சேனலும் இருக்குங்க, பைசா போல்தேன்னு இருக்கு. அது நானும் எங்கள் அண்ணனும் வீக்கெண்ட் வீக்கெண்ட் வரோம். வீக் டேஸ் வந்து அவர் வந்து உங்களோட பேசுறாரு ஹிந்தியில. உங்களுக்கு ஹிந்தி தெரியாட்டாலும் அந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. ஏன்னா அந்த அல்கிரிதம்ல அது கொஞ்சம் புஷ் ஆகும். அதுக்கு நாங்கள் எங்கள் டீம்லேருந்து உங்களுக்கு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.